கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது கடகராசி. அதாவது கடகராசி ஒரு குருவி இறை எடுக்க 9 குருவி வாய் திறக்குது அப்படின்னு என்ன தெரியுங்களா? ஒரு குருவி இறை எடுப்பது தாய், 9 குருவி வாய் திறப்பது குழந்தைகள். அப்ப ஓர் ஊர் பேச்சு ஒரு ஊருக்கு ஏச்சு. ஒரு ஊர் பேச்சுன்னா எல்லாத்துக்கும் போயிடும். அதுக்காக சொல்லுவாங்க, அதாவது உலையின் வாயை மூடி விடலாம், ஊரின் வாயை மூட முடியாது. அந்த வகையிலே ஆராய்ச்சி அறிவுக்கு அதிகாரி நீங்க தாங்க, ஆய்வுக்குரியவரும் நீங்க தாங்க, அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் தாய்மைக்கும் உரியவரும் நீங்க தான்.
எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க, எல்லாத்தையும் இழந்துருவீங்க, எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் இழந்துருவீங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக கடந்த காலங்கள் ஐயா கேட்டுக்கங்க, கடகராசி நேயர்கள் கசந்து பிழிந்து வெக்கம் மானம் சூடு சொரணை அதிகட்டு மதிகட்டு நதிகட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நின்ற காலம் இப்போது உங்களுக்கு மனம் குளிரக்கூடிய காலம். இலையுதிர் காலம் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்க போகின்றது. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு 12ல குரு வர்றாரு. 12ல குரு வர்றதுனால பயப்பட வேண்டியதில்லை. ஒரு முக்கியமான 18, 11ல உங்களுக்கு குரு வக்கரமாகிறாரு. அப்போ உங்க ராசியில உச்சம் பெற்று வக்கரமாகிறாரு. உச்சம் பெற்று வக்கரம் ஆகும்போது அந்த உச்சத்தினுடைய தன்மையை கடகத்துக்கு கொடுத்து ஆகணும். அப்ப ராசிக்கு 12ல குரு இருக்கிறார் ஆல்ரெடியா. அப்ப 12 அயன சயன போக உறவு துறவு, அவ்வளவுதான். அந்த அயன சயனத்துல 12ல இருந்தாலும் பூவா வந்தாத்தானே கொடுக்க முடியும். பூவா இல்லாம நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப எல்லா வகையிலுமே அந்த குரு வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. உங்க ராசியில உச்சம் பெறக்கூடிய குரு, அதுதான் முக்கியம். அதுல என்ன வருது? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அப்ப புனர்பூசம் குரு உங்களுக்கு ஆல்ரெடியே சொல்லிட்டேன். தெற்கு பக்கத்துல சொல்லுவாங்க பட்டமங்கலம்னு. அதே மாதிரி பட்டமங்கலம் மிகப்பெரிய அற்புதமான குரு ஸ்தலத்திலே மிக உயர்ந்த தலம். அது வந்து வாசல் தட்சிணாமூர்த்தினா தெற்கு முகம், ஆனா இங்க கிழக்கு முகத்துல இருக்குது. அதே மாதிரி தென்குடி திட்டை, நேயர்கள் தெரிஞ்சுக்கங்க, தென்குடி திட்டை. இந்த இரண்டு கோயிலுமே பட்டமங்கலம், இந்த இரண்டு கோயிலுமே கிழக்கு வாசல்ல தான் சுவாமி இருக்காங்க. அப்ப கிழக்கு வாசல்ல இருக்கும்போது எப்போதுமே பாருங்களேன், சுவாமி சன்னதியில கிழக்கு உள்ளது நிறைய இருக்கும். அப்ப அதுக்கு பவர் அதிகமா இருக்கும் இல்லையா? அதனால கடகராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள்ல கழுத்தை பிடிச்சிருக்கும், கடந்த காலங்கள்ல தூக்கு போட்டு குறையா போயிருப்பீங்க. ஆனா இனிமேல் வரக்கூடிய காலம் மிக சிறப்பாக அமையும். அப்ப என்னங்க செய்யணும்? ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, கடல் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், கடல் சம்பந்தப்பட்டது, மீன் சம்பந்தப்பட்டது, அம்மாவுடைய வருமானத்துல வரக்கூடிய சொத்துக்கள், அம்மாவுடைய சுகமான சுகத்துல வரக்கூடியது, அம்மாவுடைய வருமானத்துல வரக்கூடியது, கொஞ்சம் அம்மாவும் கவனமா பார்க்கறது, வெளிநாடு, due to abroad country, due to abroad country, வெளிநாட்டுக்கு நிறைய போகலாமுங்க. வெளிநாட்டுக்கு நிறைய போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா கடகத்துக்கு ஆயில்யமும் பூசமுமே கொஞ்சம் பகை கிரகம். அதனால பூச நட்சத்திரம் ஆயில்யமும் கொஞ்சம் கவனமா இருங்க. எப்போதுமே கடக ராசியும் மகர ராசியும் ஒண்ணு சேர்க்காதீங்க தயவு செய்து. எந்த காலத்துக்கும் பிரச்சனை உண்டாக்குறது கடகமும் மகரமும். ஆக கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக செய்யக்கூடிய தொழிலை மட்டும் செய்.
நீங்க செய்யக்கூடிய தொழில் மட்டும் செஞ்சுட்டு வாங்க, அதுதான் முக்கியம். ஆக கடகராசி நேயர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில், போக்குவரத்துல இதில் போகிறோம் பார்த்தீங்கன்னா சப்மரீனில் போகிறோம், கப்பல் போக்குவரத்து போகிறோம், சங்கு வியாபாரம் பண்ணுறோம், ஜவுளி வியாபாரம் பண்ணுறோம். ஜவுளி ரொம்ப உங்களுக்கு தானே, உங்களுக்கு ஜவுளி உண்டு இல்லை. இதெல்லாம் விட மிக சிறப்பு என்ன தெரியுங்களா? ஹோட்டல். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்குரிய சூரியன் நெருப்பு, நீங்க நிலம், அப்ப சாரி நீங்க நீர். அப்ப நீரும் நெருப்பு சேர்ந்தா என்ன அர்த்தம்? நல்ல டேஸ்ட் மட்டும் குறையாம சமைச்சோமானால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகிதை, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய எலிஜிபிலிட்டி கடகராசிக்கு மிக அதிகமாக உண்டு. அதுல மாற்றுக்கிறது இல்லை. அப்போ எந்த தொழில் பண்றோமோ அந்த தொழில் சீராக பயன்படுத்த வேண்டியது. அப்போ புனர்பூசம் கண்டிப்பாக நெல்லையப்பர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நெல்லையப்பர் கோயில் மிக அற்புதமான கோயில். நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தாமிர சபை, தாமிர சபை என்ற நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்த பூச நட்சத்திரம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடக்கக்கூடிய பழனி என்பதில் தைப்பூசம். தைப்பூசத்துக்கு தான் போகணும்ல, அதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ போயிட்டு வந்துடுறாங்க. அப்படி போயிட்டு வந்தா அந்த தாக்கங்கள் குறையும் உங்களுக்கு. என்னைக்குமே ஜென்ம நட்சத்திரத்துல போறது பெரிய வியாபாரம், பெரிய திருவிழா, அந்த நேரத்துல போறதால தவிர்த்துருங்க. அதுக்கடுத்து ஆயில்யம் சொல்லவே வேண்டாம். ஆயில்யம் நம்ம சென்னையில் மயிலாப்பூர், சென்னையில் மயிலாப்பூர் ஆயில்யம் தான் ரொம்ப அற்புதமாக கொண்டு வரக்கூடிய ஒரு அம்பாள். அப்போ ஆயில்ய நட்சத்திரனுக்கு நீங்கள் மயிலாப்பூர் செடி கும்பிடலாம். அதுக்கடுத்து வாராகியும் கும்பிடலாம், வாராகி நீங்கள் கும்பிடலாம். அப்போ ஆயிலத்துக்குரியது வாராகி நட்சத்திரத்துக்குரியதும் வாராகி தான். அதனால முழுக்க முழுக்க கடகராசி நேயர்கள் வடக்கு முகமுள்ள அம்பிகை, வடக்கு முகமுள்ள அம்பிகை, வடக்கு முகமுள்ள தேவி, இப்படி வழிபாடுகளை செஞ்சு வந்தால் கடகராசி நேயர்கள் இந்த மாசத்தை மட்டுமல்ல, இந்த வருஷத்தை மட்டுமல்ல, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில மிக அற்புதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே 18/11/2025 20/12, எப்படி 20/12 குரு வக்கரமாகிறாருங்க. குரு வக்கரம்னா உங்க வீடு தானே வருவார், மூணாவது வீடு ஜம்ப் பண்ண முடியாதுல்ல. அப்ப ரெண்டாவது வீடுங்கிறது என்ன கொடுக்கக்கூடியது? தனம், தானியம், கீர்த்தி, சைதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட குரு பயிற்சி கண்டிப்பாக நீச்ச பயிற்சி ஆகாது. ஏன்னா குரு உச்சத்தில் இருக்காரு, செவ்வாய் நீச்சத்தில் இருக்காரு. அப்ப நீச்ச பங்கராஜ யோகமா மாறுது, பரிவர்த்தனை யோகமா மாறுது, மிக சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.